श्रीः श्रीमते रामानुजाय नमः श्रीमते निगमान्तमहादेशिकाय नमः दिव्यप्रबन्धं पोट्रुं तिरुवरङ्गं श्रीरङ्गरामानुजमहादेशिकाय नमः रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाचार्यं वन्दे वेदान्तदेशिगं श्रीशैलेशदयापात्रं देभक्त्यादिगुणानवं यदीन्द्रप्रवणं वन्दे ரமியஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநரம் நாதயா முனமியமா அஸ்மதாச்சாரிய பயந்தபுரு பரம்பராம் தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி கதிரவன் குணதிசை சிகரம் வந்தனைந்தான் கணையிருள் அகன்றது கால எம்பொழுதாய் மது விரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இரங்கலிற் திட்டமும் பிடியோடுமுரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே ொடி முல்லையின் கொழுமலவி கூர்ந்தது குணதிசை மாதம் இதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொண்ட நம் ஈன் பணி நனைந்ததம் எருஞ்சிருபுதரி விழுங்கிய முதலையின் பிளம்புரை பேழ்வாய் வெள்ளையிருற அதன் விடத்தின கணங்கி அழுங்கிய ஆனையின் அருந்துயர் கெடுத்த பள்ளி பள்ளிந்தருளாயே சுடர் ஒளி பரந்தன செய்யெல்லாம் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி படர் ஒளி பசுத்தனன் பணிமதி இவனோ பாயிருள் அகன்றது பயும்பொழிற்கமுகின் மடலிடை கீறிவன் பாளைகள் நார வைகரை கோர்ந்தது மாருதம் இதுவோ அடல் ஒளி திகழ் தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே மேட்டமேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வெங்குழல் ஓசையும் விடைமணி குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் எரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டியவர் சிலை வானவரேரே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் மாட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருள் புலம்பின பொற்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குள் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைத்திடல் கனைக்கடல் அறவம் களிவண்டுமிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந்தொடையில் கொண்டடியினை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே இரவியர் மணி நடும் தேரொடும் இவரோ இறையவர் பதினொரு விடையரும் இவரோ மறுவிய மயிலினன் அருமுகன் இவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி புறவியோடாடலும் பாடலும் தேரும் குமரதுண்டம்புக்தீண்டிய வெள்ளம் அறுவரை அணையனின் கோயில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அந்தர தமரர்கள் கூட்டங்கள் இவையோ முனிவரும் மருதரும் இவரோ இந்திரன் ஆணையும் தானும் வந்திவனோ எம்பெருமான் முன் கோயிலின் வாசல் சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கின திருவடி தொழுவான் அந்தரம்பாரிடம் இல்லை மற்றதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே வம்பவிழ்வானவர் வாயுரை வழங்க மானிதி கவிலை உன் கண்ணாடி முதலா எம்பெருமான்படி மக்களம் காண்டற்கு ஏற்பனவாயின கொண்டு நன் முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றினன் தோன்றினும் தோலங்குழி பரப்பி அம்பரத்தலத்தில் நின்ற கல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே ஏதமிழ் தொன்னுமை யக்கம் அத்தளி யாழ் குழல் முழவமோடிசை கெழுமி கீதங்கள் பாடினர் கிண்ணரர் கருடர்கள் கந்தருவர் அவர் கங்குலுள் எல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதலில் அவர்க்கு நாள் ஓலக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கணை கடல் முளைத்தனன் இவனோ துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகில் உடுத்தேறினர் புனல் அரங்கா துடை ஒத்த துவளமும் கூடையும் பொழிந்து தோன்றிய தோல் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார் காட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே அழியன் என்றருளி உன் அடியார் காட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே ஆழ்வார் திருவடிகளே சரணம் அடியேன் இராமானுஜதாசன் लोका समस्ता सुखिनो भवन्तु सर्वे जना सुखिनो भवन्तु